பூண்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும், நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதில் ஆன்டிபயோட்டிக் ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, பிளட் ப்ரெஷரை சரி பண்ணும், cholesterol ஐ சரி பண்ணும், indigestion, ஃப்ளாட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஆனால் ஒவ்வொரு வியாதிக்கும் ஒவ்வொரு மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் அது எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ cholesterol அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் பூண்டு பால் பண்ணி சாப்பிட்டேன் ஆனால் cholesterol சரியாகலை அப்படின்னு சொல்லுவீங்க. பூண்டு பால் வந்து cholesterol உக்கு கண்டிப்பாக ஒரு எஃபெக்டிவான சொல்யூஷன் கிடையாது. பூண்டு அப்படின்னு வரும்போது cholesterol உக்கு பூண்டு தோலை நல்லா உரிச்சிட்டு அதை கட் பண்ணிவிட்டு 10 minutes வந்து அதை அப்படியே விட்டுறணும். அப்போ தான் அலிசின் அப்படிங்கிற அந்த ஆக்டிவ் பிரின்சிபல் வந்து நிறைய ரிலீஸ் ஆகும். ஸோ இது ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் சமைச்சு சாப்பிடுவீங்களோ பச்சையாக சாப்பிடுவீங்களோ, பட் பச்சையாக சாப்பிடும்போது இதோட எஃபெக்டிவ்னஸ் வந்து ரொம்ப ஜாஸ்திங்க. இதுக்கு பேர் தான் 10 minute rule அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போது indigestion அப்படின்னு வரும்போது அகெயின் பூண்டு பாலாக கிடையவே கிடையாது. இன்டைஜஷனுக்கு வந்து நீங்கள் பூண்டை வந்து தோலை உரிச்சிட்டு கட் பண்ணிவிட்டு தேனில் போட்டுட்டு தேன் பூண்டு மாதிரி சாப்பிட்டா நல்லது. இல்லை அப்படின்னா நெய்யில் போட்டு நல்லா வதக்கிட்டு அதை சாப்பிடுங்க. பட் ஓவர் குக் பண்ணி சாப்பிடும் பட்சத்தில் அது அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காதுங்க. சரி, இந்த பூண்டு பால் யார் சாப்பிட்லாம்? இந்த குழந்தை பெற்ற தாய்மார்கள் தாய்ப்பால் நல்லா சுரக்கணும் அப்படின்னு வரும்போது இந்த பாலில் பூண்டு போட்டு சாப்பிட்லாம். அதே மாதிரி இந்த குழந்தைங்களுக்கு indigestion மாதிரி இப்போ காது வலி அப்படின்னு வரும் பட்சத்தில் பூண்டு இருக்கு இல்லையா, அது நல்லா நச்சுட்டிங்கன்னா அதில் ஒரு சின்ன ஒரு பிசு பிசுப்பான ஒரு திரவம் வெளியில் வரும். அதுதான் அந்த அலிஸ்ன்ற பிரின்சிபல். அதை வந்து பட்ஸில் லேசாக தொட்டுட்டு காதில் ரெண்டு பக்கமும் ஜஸ்ட்டு டச் பண்ணிவிட்டு வைங்க. அப்போ இந்த காது வலி சரியாயிடுங்க.